ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்து 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, மிதுன ராசி ஒரு புத்திசாலியான குணம் மிதுன ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மிதுனத்துக்கிட்ட உண்டு. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீனத்துக்கிட்ட எப்போதுமே இருக்குங்க. சாரி, மிதுன ராசிக்கிட்ட. இது அறிவுத்திறன் கூட ராசிங்க, படிச்சிருக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு எல்லா கணக்கும் பாருங்க, விடுவரும் சூப்பரா போடுவாங்க. கணக்கு வழக்குல ஃபர்ஸ்டா இருப்பாங்க. மிதுனம் ஆளுக்கேத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய குணம், ஒரு நிர்வாக பொறுப்பான குணம் மிதுனத்துக்கிட்ட இருக்குது. உங்க அறிவை மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க, உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது.
உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க மிதுன ராசியை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் மனசுக்குள்ள வச்சுப்பாங்க, வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதாங்க உங்கள்கிட்ட பிடிச்சது. உங்களுடைய பிரம்மாண்டமான யோசனை இருக்கு தெரியுங்களா மிதுனத்துக்கிட்ட. உங்கள் மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. சில பேர் அந்த யோசனை வெளியில கொண்டாடாம தான் நிறைய விஷயத்துல பின்னாடி ஃபீல் பண்றாங்க. லைஃப்ல எப்படி இருக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஒரு ரெட்ட குணம் உங்கள்கிட்ட இருக்கும் தெரியுங்களா. உங்க அறிவை யூஸ் பண்ணா உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்துல ஆளே இல்லை மிதுன ராசிக்காரன். அறிவாளிங்க நீங்க. தைரியத்தை விடாதீங்க. தைரியத்தை மட்டும் நீங்க உள்ள கொண்டாங்க, நீங்க தான் ராஜா. எல்லாருமே கொஞ்சம் எப்படின்னா ஒருத்தர் கோவம் வந்து அடிப்பாங்க, நீங்க அப்படி அடிக்க மாட்டீங்க. உங்க பேச்சாலே ஒருத்தரை கவர் பண்ணக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு ஆக்டிவிட்டா இருப்பீங்க எப்போதுமே நீங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பலன் தாங்க நீங்க. இனிமே பாருங்க, குரு உங்க ராசிக்கு வரப்போறார். அதனாலதான் குரு பார்த்தா கோடி நம்ம எத்தனை பேர் குரு வந்துட்டா பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. ஆஹா, நம்ம குரு பேச்சு வந்துருச்சியா, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா இவர் கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லா தான் செய்வாரு. அவர் பார்க்கிற இடம்லாம் அப்படியே கோடி நன்மை கொடுப்பாரு. அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மை கோடி நன்மை இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே சக்தி குரு பகவான் மட்டும்தாங்க இருக்குது. எந்த கிரகத்துக்குமே கிடையாது. வேறு பேர் என்ன, தனக்காரகர், புத்திரக்காரகர், நிறைய பேர் உண்டு சொல்லலாம். பொதுவா பாருங்க, பணத்துக்கு பெருங்கொண்ட பணத்துக்கு குரு தாங்க வரணும், குழந்தைக்கு குரு தாங்க வரணும், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தணும் குரு தாங்க வரணும், ஒரு ஆசிரியர் வேலை பார்க்கணும் குரு தாங்க வரணும், ஒரு நீதிபதினா குரு தாங்க வரணும், ஒரு ஒரு சமூக தலைவர் வேணா குரு தாங்க வேணும், ஒரு அமைதி வேணும் குரு தாங்க வேணும். ஒரு வேலையை நீங்க கத்துக்கணும்னா குரு இல்லாம கத்துக்க முடியாதுங்க. உங்களுக்கு ஒரு வேலையை சொல்லி கொடுக்காருன்னா அவரை கண்டிப்பா குருவா பாருங்க. அவர் தான் உங்களுக்கு எல்லாமே வழி நடத்துவார். அதனாலதான் குரு அருள்லயே திரு அருள்லயே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நல்ல ஒரு குருவை பிடிச்சிட்டோமா எல்லாமே வெற்றி தான் நமக்கு. அதனால எல்லாத்துக்குமே குரு அருள் இருந்தா தான் பண்ண முடியும். நல்லா கௌரவம், ஒழுக்கம், அந்தஸ்து எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். யார் ஜாதகத்துல குரு இருக்கோ ஆன்மீகத்துல பட்டை கிளப்புவாங்க. அன்பு, கருணை எல்லாமே குரு பகவான் தான். சட்ட ஒழுங்கு, நீதி இது எல்லாமே பாருங்க அதிகமா நிறைய மந்திரம் படிக்கிறோம், புரோதிகம் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த குரு பகவான் இருப்பார். கோவில்ல ட்ரஸ்ட்டை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அறநிலைத்துறையில வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே பாருங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா அவங்க பெரிய ஆள். அப்ப ஜாதகத்துல பாருங்க இவ்வளவுக்கும் காரகர் குரு வர்றாரு. இப்ப பாருங்க உங்க ராசிக்கு வர்றாரு, உங்களை கெடுப்பார் அவரு? கெடுக்கவே மாட்டார். உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி குரு? ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். 7ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி. 7னா உங்களுடைய மனைவி, கணவன் எல்லாமே பொதுமக்கள் எல்லாமே குரு தான். அடுத்து பாருங்க 10ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய தொழில், உங்க மாமனார் மாமிய பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அவர் குரு தான். உங்க ராசிக்கு வராரு, கெடுக்கவே மாட்டார். எல்லாரும் உங்களை பயமுறுத்துவாங்க. ஜென்ம சனி வந்து ஜென்ம குரு உங்களை வனவாசம் போவாங்க, அப்படி பிடிப்பாங்க. அப்பதானா உங்களுக்கு தடையே கொடுக்க மாட்டார். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மிதுன ராசியில போறேன். நான் சொன்னல, அதை வித்தியாசமான பலன் எடுக்க போறேன். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், இது நட்சத்திரம் குரு போவாரு. அந்த அதிபதியை வச்சு நம்ம சொல்லலாம். மிருகசீரங்கிற யாரு? செவ்வாய். உங்களுக்கு செவ்வாய் எத்தனாம் வீட்டு அதிபதி? 6ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, லாபஸ்தான அதிபதி வர்றாரா? அங்கே கெடுக்க மாட்டார். அடுத்து திருவாதிரையில போனார்னா உங்களுக்கு ராகு இந்த வருஷத்துல பாருங்க, ராகு பயிற்சி இந்த வருஷத்துல குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு 5 நாள் அங்க தள்ளி வருது. 9ஆம் இடத்துல ராகு போய் இருக்காரு. உங்களுக்கு ராகு போய் இருந்தா 9ஆம் இடத்துல ராகு வந்துருவாரு, அங்கேயும் யோகம் தான். அடுத்து புனர்பூச நட்சத்திரம் உங்க, அதுவும் குரு சொந்த காலில் போறாரு, அங்கே பாதிப்பாரா? கெடுக்கவே மாட்டார். மிதுன ராசிக்கு ஜென்ம குரு எக்காரணத்தை கொண்டு இந்த பிரச்சனை, இந்த வனவாசம் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஜென்ம குரு வாழ்க்கையை மாத்தும். எத்தனை நிறைய பேருக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி விரைய குரு என்ன போச்சுன்னா கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தொழில் அடி வாங்குறீங்க, தொழில் எத்தனை பேருக்கு சரியில்லை கேட்டு பாருங்க. கேளுங்க மிதுன ராசிக்கார, எத்தனை பேர் முதலீடு போட்டு ஏமாந்துட்டீங்க கேட்டு பாருங்க. எவ்வளவு பேருக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, இப்ப ரீசெண்டா 2 மாசமா கடன் பிரச்சனை எத்தனை பேர் இருந்துச்சு, எத்தனை எதிரி பகை பிரச்சனை பார்த்தீங்க, எவ்வளவு லாபத்துல தடையை பார்த்தீங்க, எத்தனை பேரை கேளுங்க. கணவன் மனைவி ஒற்றுமையில எத்தனை பேர் பிரிஞ்சிங்க கேட்டு பாருங்க. நிம்மதி இல்லை, படிப்புகளில் நிம்மதி இல்லை, ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன், எல்லாமே விரைய செலவு வந்துச்சு, எதுவுமே பொருளாதார வருமானத்துல என்னால பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டேன். கேளுங்க. மிதுன ராசியை கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க, சொல்லவே மாட்டாங்க. படிப்பு கல்வியெல்லாம் பாருங்க, எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு கேட்டு பாருங்க. கமிஷன் எவ்வளவு எதுவுமே சரியாமே இல்லைங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மிதுன ராசி. இனிமேல் மாறும், கண்டிப்பா உங்க தலையெழுத்து மாறணும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க மிதுன ராசிக்கார. உங்களுக்குள்ள அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, அதை வெளியில கொண்டாங்க. நீங்க பெரிய ஆளுங்க, எதுக்குமே அடிபணிஞ்சு போவாங்க. இனிமே நீங்க தான் ராஜா. அதுக்கான நேரம் வந்துருச்சு. உங்க லைஃபை வாழ்றதுக்கான நேரம் உங்களுக்குள்ள இருக்குது, அதை கொண்டு வாங்க வெளியில, அவ்வளவுதான். மிதுனம் கண்டிப்பா வெற்றி உண்டு. முதல் பலன் நம்ம என்ன சொல்லலாம், குரு எங்கெல்லாம் நான் சொன்னல, குரு பார்த்தா கோடி 5ஆம் இடத்தை பாக்குறாரு. எத்தனை பேருக்கு திருமணம் மட்டும் இந்த வருஷத்துல மட்டும் நடக்கும் மட்டும் பாருங்க. எத்தனை பேருக்கு காதல் திருமணம் நடக்குது, ரெண்டாவது திருமணம் நடக்குது, வீட்டுல சுபகாரியம் நடக்குது, எத்தனை பேர் பாருங்க. குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு மிதுன ராசி கிடைக்குது. எல்லாமே சூப்பரா இருக்குது. லைஃப் அப்படியே ரசிச்சு வாழுங்க. நல்லா எது வந்தாலும் சரி, நீங்க கவலையே படக்கூடாது. நல்ல கிரகம் உங்க மேல வருது, அவ்வளவுதான். நல்ல சிந்தனை வருது, அறிவு வருது, ஞானம் வருது. நிறைய பேர் நீதிபதியில எத்தனை பேர் இருக்கீங்களோ, அக்கௌண்ட்ஸ் பேங்க்ல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்களோ, எல்லாத்துக்கும் மேல் பொசிஷன்ல போறீங்க. எத்தனை பேர் வேலை இல்லாம அலைஞ்சிங்க, அனைவருக்கும் வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நிரந்தரமான வேலை கிடைக்கும், சூப்பரான வேலை கிடைக்கும். பார்த்து கடன் பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது, பகை பிரச்சனை வராது. எப்படிப்பட்ட கடன் இப்ப அடைச்சிருவீங்க. பொருளாதார வருமானத்துல நீங்க மேலோங்கி வரணும். ஏதோ ஒரு நகை வாங்க போறீங்க, நகை, பணம், சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, பிரச்சனை, வம்போல கோர்ட்டு காசு எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க.
அப்ப எல்லாமே பாருங்க, வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பார்த்துக்கோங்க. திருமண வாழ்க்கையில தடை இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் உண்டு. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாத்துக்கும் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் இடம் பூமி பிரச்சனை அலையிறீங்களா? நிறைய பேர் அலைவீங்க. அந்த பிரச்சனை அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் சாதகமாக வந்து பிரச்சனை சால்வ் ஆகி வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே சரியாகி சரியாகினா அவர் 5ஆம் இடத்தை பூர்வீக சொத்தை உங்க ஆசையை பார்க்குறாரு. அப்ப அந்த வழக்கு பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. எப்படிப்பட்டவங்க வழக்காக சரி, அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு வரும். எத்தனை பேர் வக்கீலுக்கு படிக்கிறீங்க? எத்தனை பேர் அக்கௌண்ட்ஸ் கணக்குல படிக்கிறீங்க? எத்தனை பேர் ஐடிஐ ஃபீல்டு சம்பந்தம்? எல்லாத்துக்கும் சரி, படிப்பு கல்வியில பெரிய அளவில் சாதிப்பீங்க. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அனைவருக்கும் கிடைக்கும். வெளிநாட்டுல, வெளியூர்ல எங்கே படிச்சாலும் சரி, வெளில யார் இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் உண்டு. நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, நல்ல ஒரு வேலை, அந்தஸ்தான கௌரவமான வேலை உங்க பக்கம் தேடி வரும். திருமணம், அதான் சொல்றாரு, திருமணத்துக்கு ஃபர்ஸ்ட் தான் சொல்லிட்டேன். வெளிநாடு யோகத்துல நிறைய பேர் லாட்ரி யோகம் அடிக்க போடுங்க, கண்டிப்பா பணம் வந்துடும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி வந்துடுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். தொழில பயங்கரமா சாதிப்பீங்க. இப்ப சொந்த காலில் நிக்க போறீங்க, நல்ல ஒரு அங்கீகாரமா நிக்க போறீங்க. உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தேடி வரப்போகுது பாருங்க. எத்தனை பேர் தொழில் பண்ணுங்கிற ஆசை இருக்கு, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. குரு பகவானும் சனி பகவானும் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அடிச்சு கிளப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். நான் ஆல்ரெடி 10ஆம் இடத்து சனி இருக்காரு, இப்ப குரு வந்துட்டாரு, தொழிலை பயங்கரமா லாபத்தை கொடுத்துருவாரு. திடீர் லாட்ரி யோகம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாருக்கும். வெளிநாட்டுல படிக்கலாம், இங்கே வேலை கிடைக்கும். நிறைய இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, இது எல்லாமே பட்டையை கிளப்ப போறீங்க. தைரியம் பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் இருக்குது. மிதுனத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு எந்த குறையான நல்லா இருக்கும். விளையாட்டு துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பாருங்க, மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுவே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. ரொம்ப போட்டி, போராட்டம், தடை, அவமான பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்க போறீங்க. வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. லாப வருமானம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்தில் உயர்வு நல்லா இருக்கும். எல்லாமே இந்த குரு பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். பார்த்துக்குங்க. இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு பதில் சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து திருவாதிரை நட்சத்திர பிறந்தவங்களுடைய நட்சத்திர 9ஆம் இடத்துல இருப்பாரு. இந்த வருஷத்துல அந்தஸ்து, கௌரவம், தொழில், உத்தியோகம், ஆன்மீகம் பயங்கரமா இருக்கும். பொதுமக்கள் நல்ல பேரு, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டு, அடுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, ஐடிஐ சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நீங்க சாதிப்பீங்க. அதாவது திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃப்பை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். நீங்க தைரியமா இருக்குங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஐயோ சொல்ல வார்த்தையே இல்லை. திருமணம் சரியா அமையல, கணவன் ஒற்றுமை சரியா இல்லை, படிப்பு நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, உத்தியோகத்தை தடை வந்துச்சு, எல்லாமே செலவா வந்துச்சு. இனிமே செலவே இல்லை. நிம்மதியான ஒரு வாழ்க்கை, கணவன் ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை போறது எல்லாமே சூப்பர் அமையும். நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போவீங்க. புனர்பூச நட்சத்திரம் பொறுத்தவங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகணும். எல்லாமே வெற்றியா தேடி வரணும். அமைப்பு சூப்பரா இருக்கு. நகை, பணம், சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துங்க. இந்த புனர்பூச நட்சத்திரம் பொறுத்தவங்க ஒரு பெரிய அளவு சாதிக்கலாம். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.